வணக்கம். இன்று நம் பள்ளிக்கு மிகவும் மறக்க முடியாத ஒரு நாள். இன்று நம் பள்ளிக்கு மிகவும் மறக்க முடியாத ஒரு நாள். காரணம், வாழ்நாள் சாதனையாளர் என்ற பட்டத்தை பெற்ற நம் பாசத்திற்குரிய காமராசர் சார் நமது பள்ளிக்கு இன்று வருகை தந்து திருக்குறள் நம் வாழ்க்கைக்கு எவ்வளவு முக்கியம் என்பதை அவர் மட்டும் உணராமல் அவர் படித் அவரிடம் படித்த அனைத்து மாணவர்களுக்கும் அதை உணர செய்து, இங்கே தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க, ஏன் உலகம் முழுக்க உள்ள தமிழர்களுக்கு திருக்குறளின் முக்கியத்துவத்தை இணையத்தின் வழியாக பரப்பி வருகிறார் என்றால், அப்படிப்பட்ட ஒரு சிறப்புமிக்க நபர் நமது பள்ளிக்கு இன்று வருகை தந்து நமது மாணவிக்கு இந்த கை முன்னூற்றி முப்பது திருக்குறளையும் ஒப்பிக்க கற்றுக்கொள்ள அவ்வாழ்க்கையில் அது முக்கியத்துவத்தை மிகவும் கடமைப்பட்டுள்ளது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். கலைஞரிடம் மற்றும் ஐயா அப்துல் கலாம் அவர்களிடமும் அவர் பரிசுகளையும் பாராட்டுகளையும் பெற்றவர். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த நபர் இன்று நமது பள்ளியிலே வருகை தந்து நம் அனைவரையும் இப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு நம் நீங்கள் ஒவ்வொருவரும் வர வேண்டும் என்பதை அவருடைய வாழ்க்கையில் நமக்கு சுட்டி காட்டிருக்கிறார். நீங்களும் அதை சாதிக்கலாம். நீங்களும் திருக்குறளை ஏற்றுக்கொண்டு திருக்குறளின்படி வாழ்ந்தால் நீங்களும் சிறப்பு அடையலாம் என்றதை அவர் நமக்கு வழிகாட்டியாக இருந்து இன்னைக்கு நமக்கு சொல்லிக் கொடுக்கறதுல நம்ம உண்மையிலேயே என்ன நன்றி சொல்ல நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அவருக்கு பல வகையான வேலைகள் இருந்தாலும் எல்லாவற்றையும் ஒதுக்கிவிட்டு இன்று நம்மோடு இங்கு வந்ததிலே நாம் அவருக்கு நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறோம். அவருடைய பணி சிறக்க வேண்டும். கண்டிப்பாக மாணவர்கள் திருக்குறளின் மீது பற்று கொண்டு திருக்குறளை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கடைபிடிக்க இதோ நமக்கு வழிகாட்டி, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ம் அவர் சொன்னது போல கன்னியாகுமரியிலிருந்து டெல்லிக்கு ட்ரெயின் போகும். ஒரு சிலர் எல்லாம் போகலான்னு போக போவாங்க, ஒரு சிலர் பாதியில் இறங்கிடுவாங்க. கடைசி வரைக்கும் போய் சேர்றவங்க ஒரு சிலராக இருக்கணும். நீங்கள் ஒவ்வொருவரும் அந்த ஒரு சிலரில் ஒரு சிலராக இருக்கணும். நான் கண்டிப்பாக கரை ஏறணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் வாய்ப்பு இருந்தால் உங்கள் பெற்றோர்களிடம் கலந்து பேசி திருக்குறளை கற்றுக்கொண்டு திருக்குறளின் வாழ்க்கையில் நீங்கள் வாழ்ந்து சிறந்த மனிதர்கள். திருக்குறள் உங்களை சிறந்த மனிதர்களாக உருவாக்கும் என்பதில் ஐயமில்லை. எல்லா மதத்திற்கும் ஒரு புனித நூல் இருக்கிறது. பொதுவான மறை திருக்குறள். எந்த ரிலிஜனும் சாராமல் கடவுளையும் உலகத்தையும் இணைக்கக்கூடிய ஒரு நூல் திருக்குறள். அதனால் தயவுசெய்து அதனுடைய முக்கியத்துவத்தை தெரிந்து கொண்டு நீங்கள் பயன்பெற உங்கள் அனைவரையும்.